சம்பளம் வேணாம், ஒன்றும் வேணாம், வீட்டுக்கு போகிற எடு.
ஏன் என்னாச்சு? நீ எந்த பையன் கொண்டு வந்த? பேண்ட் செட்டு அந்த பையனது போட்டு ஆடிட்டு இருக்கிற.
அப்படியா?
ஆ ஆ ஏன் கிளம்பிட்ட என்ன?
அட இது ஓசு தானே? இல்லை வந்தவொடனே வெறும் புளுத்து புளுத்துறாவன்.
அவர் வீரர் சூரர் அப்படி தானே இருப்பார்.
ஆ அப்படியா?
ஆ ஆ பையா பயந்துட்டு ஓடுன.
பயமா யாருக்கு?
ஆ உனக்கு தான்.
தம்பி
ஏன் ஆ என்ன கேட்டு பார்க்குறது?
என்னை பற்றி கேட்டு பாரு. தமிழில் பிடிக்காத வார்த்தை என்ன?
ஆ பயம் அப்படி?
பயம்.
அப்போ ஓடுனது அந்த பக்கம் இந்த பக்கம் இங்கே ஓடிட்டு இருந்தியே.
என்ன அவங்களெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க சொன்னேன், படுத்துருக்கிறவங்கள.
ஆ யார் இவங்களெல்லாத்தையும்? சரி சரி.
ஆ எங்கள் ஊரில் வந்து பார், எங்கள் ஊர் கந்துக்காரன் என்ன கண்டு பயப்படுவான்.
ஆ என்ன பண்ணுவ? என்னது? கண்டிப்பா. ஏன்னா கந்து வாங்கி 2 வருஷம் ஆகுது, இன்னும் ஒரு வாரம் கூட கந்து கட்டல, அப்புறம் ஏன் பயப்பட மாட்டான்?
அதனால் பயப்படுவான்.
ஆமாம்.
அப்படி இருக்கும் பொழுது ஆனால் நான் பயப்படுறது ஒரே ஒரு ஆள், என் வீட்டுக்காரிக்கு மட்டும்தான்.
ஆ யாருக்கு? பொண்டாட்டிக்கு பயப்படணும் நீ பார்க்குறியா?
ஆமாம், மற்றவன் யாருக்கும் பயப்பட மாட்டேன்.
பார்க்கலாமா?
ஆ ஏ வர சொல்கிறா பார்க்கலாம், வர சொல்கிறா, வர சொல்லு பார்க்கலாம்.
பார்க்கலாமா? பார்க்கலாமா? வராரு பாரு, வராரு பாரு.
தனக்கு தனக்கு தனனா தருணா அந்த வாலாயுதம் கையில் தூராயுதம் வந்தான் பாரு வீர தூரன். அந்த அண்டம் கிட்ட நடுங்க ஆகாயத்தை தளிக்கவே இவன் பாரான் பாரு தூர தூர தனு தனுனா தனுனா.
பார்க்கலாம்.
யார் அங்கே?
சாமி
யாரப்பா நீ?
நான் தாங்க பின்னால் மந்திரி.
பின்னால் மந்திரி.
ஆமாங்க.
என்னுடைய முன்னாள் தூதகன் எங்கே போய்விட்டான்?
முன்னாள் கூதங்க இங்க போய் ஒளிஞ்சான்னு தெரியலையே.
அதிக சீக்கிரமாக எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து நான் அழைத்ததாக அதிக சீக்கிரமாக சென்று அழைத்துக் கொண்டு வா.
காணா. ஆ ஆ ஆ ஆ சரிங்க, இங்கே இருங்க, வந்துடுறேன். நோ
தம்பி நல்லா இருக்கிறியா?
வாண்ணா. ஆ ஆ நல்லா நல்லா இருக்கிறாங்க.
சௌக்கியமா? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? போயிட்டு வா.
எதுக்கு? ஓ ஹாயை கூப்பிட்றாரு.
ஆ யாரு?
இங்கே நின்று ஹாயை டீ குடிச்சிட்டு இருக்கிறேன்.
ஏன் என்ன பண்ணுறது?
ஊத்துக்கு வந்து எதுக்கு வந்து நீ டீ குடிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு அவர் தான் கூப்பிட்றாரு.
ஏன் என்ன பண்ணுற?
அறக்கிற அறக்கருக்கு வர்றதுக்கு
யாரு வர்றதுக்கு? இல்லை இல்லை, எங்கள் வீட்டில் திரட்டின்னு சொல்லிடு.
ஆ திரட்டி இங்கடா மாட்டுது சாமி.
எங்கள் வீட்டில் திரட்டி. என்னம்மா மாட்டுத?
வந்தானா?
வர்றதுக்கு இல்லைங்க, அவங்க வீட்டில் திரட்டியாமா.
ஏன் திரட்டியா?
ஆமாங்க.
யாருக்கு திரட்டி?
யார் அதை கேட்கறது?
யாருக்கு திரட்டி?
ஐயோ, அது கேட்கறதுக்கு மறந்துட்டேன்.
பொங்கலோ போங்க.
ஏய், பொங்கலுக்கு இன்னும் 5 நாள் இருக்குது. யாருக்கு திரட்டி?
முதல்ல கேட்டு போய் ஒரு அடி மிச்சம் தானே.
ஆமாண்ணா.
ஆ நான் யாருக்கு திரட்டி?
ஆ யாரு யாருக்கு?
நான் சொல்கிறத அப்படியே போய் சொல்லு.
ஆ சொல்லு.
யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
இன்னைக்கு என்ன கிழமை? விடிஞ்சா
விடிஞ்சா திங்களா வியாழன்.
வெசல கிழமை. ஆ வர ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 12 மணிக்கு யமகண்டத்தில் கேட்ட நட்சத்திரத்தில் ராவு காலத்தில் பட்டம் பகல் நட்நாடு தார் ரோட்டில் விளக்க வச்சுக்கிட்டு எங்கள் அப்பனை பேத்த பாட்டி வயசுக்கு வர பாட்டியால் நான் தான் தாய் மாமன் பாட்டியால் சீரியஸ் பண்ணணும், வர முடியாது, don't care. போ.
தம்பி என்ன பண்ணுனப்ப?
யாருக்கு திரட்டுன்னு கேட்டல, அதான் இப்போ சொன்னேன்.
ஆமா, எது இப்போ சொன்னது?
ஆ ஆமாம்.
இதை நான் அப்படியே அங்கே போய் சொல்லணும். ஓ என்ன 501 ரெக்கார்டு மாதிரி நீ பாக்கல போயிட்டு இருக்கிற எஃப்எம் ரேடியோவில் பாடுற மாதிரி.
ஓ
பொறுமையா சொல்லு, பொறுமையா சொல்லு, பொறுமையா சொல்லு.
எப்படி டைம் ஆச்சுப்பா? ஆ வர்ற ஞாயிற்றுக்கிழமை.
ஆ டேய், அந்த பொறுமையா இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு லெவலாக சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிற மாதிரி.
ஆ அப்படியா?
ஆ
வர ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 12 மணிக்கு யமகண்டத்தில் கேட்ட நட்சத்திரத்தில் ராவு காலத்தில் பட்டம் பகல் நட்நாடு தார் ரோட்டில் விளக்க வச்சுக்கிட்டு எங்கள் அப்பனை பெற்ற பாட்டி வயசுக்கு வர பாட்டியால் நான் தான் தாய் மாமா பாட்டியால் சீரியஸ் பண்ணணும், வர முடியாது, don't care.
ஆ Super.
என்ன சொன்னான்? என்ன சொன்னான்?
அவன் உங்களை நக்க சொன்னான். ஐயோ அப்பா,
Govinda Govinda.
அப்படியா சொன்னான்?
அவன் வந்துங்க. ஆமா, இல்லைங்க, நிக்க சொன்னாங்க.
நிக்க சொன்னான்.
ஆமா, அவன் வந்து
வருகிறானா? என்னடா வந்து
வர ஞாயிற்றுக்கிழமை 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 ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை. ஏங்க வர ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைங்க, ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைங்க, ஞாயிற்றுக்கிழமைங்க, வர ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிற்றுக்கிழமை.
நான் இன்னும் ஒரு தடவை சொல்லலாம்.
வர ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 12 மணிக்கு யமகண்டத்தில் கேட்ட நட்சத்திரத்தில் ராகு காலத்தில் பட்டம் பகல் நட்நாடு தார் ரோட்ல விளக்க வச்சுக்கிட்டு எங்க அப்பனை பெத்த பாட்டி வயசுக்கு வர்றா. பாட்டியால் நான் தான் தாய் மாமன், பாட்டியால சீரியஸ் பண்ணணும், வர முடியாது, don't care.
இவன் அளவு எடுக்க முடியல, அவன் அளவு எடுக்க முடியல. ஏங்க
ஏய் என்னடா?
அவன் அங்கே இளவுக்கு போயிருக்கிறாங்க.
ஓஹோ,
வர ஞாயிற்றுக்கிழமை 12 மணிக்கு மட்ட மத்தியானம் பட்ட பகல்ல நட்டுற தார் ரோட்டில் அவங்க அப்பனை பத்த பாட்டியா வயசுக்கு வராலாமா?
ஆ தார் ரோட்ல ஆ இன்னும் வரல.
இன்னும் வரல, வர ஞாயிற்றுக்கிழமை தான் வராலாமா.
ஆ சரி. ஆ
அதனால அவங்க பாட்டியாளுக்கு வந்தா தாய் மாமனாமா, பாட்டியால சீரியஸ் பண்ணு மாமா, வரதுக்கு டைம் இல்லையாமா.
ஆ ஏடா ஏய்,
ஏன்னா
பாட்டியால நான் போய் சீரியஸ் பண்ணணுமா?
நீ தானே சீரியஸ் பண்ற. பாட்டி என்ன பண்றது?
சண்டாளா, அவன் ஏற்கனவே சீரியஸா கிடக்குறான்.
ஆமா 95. ஆ
தாய் மாமன் சீர் வரிசை பண்ணணும்.
சீர்வரிசை பண்ணுமா? ஏங்க தாய் மாமன் சீர்வரிசை பண்ணுமாமா, அதனால வரதுக்கு டைம் இல்லையாமாங்க.
எப்படி? ஓ, இவன் தான் தாய் மாமனாமா?
ம் ஆமா.
சீர்வரிசை பண்ணணும். எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இல்லை, இவங்க அப்பனை பெத்த பாட்டியா இப்போ வயசுக்கு வந்திருந்தா இவன் பாட்டிக்கு இவன் அப்பன் எப்படி பிறந்திருப்பான், இவங்க அப்பனுக்கு இவன் எப்படி பிறந்திருப்பான், இதையெல்லாம் கேட்டுட்டு வந்து நீ சொல்றியே, நீ கேனையனா இல்லை நான் தான் கேனையனா?
ஆ ஆ வந்திருந்தா ஆ அதுதானே அதுதானே. ஆ ஆ கிடையாது. இல்லை நீங்கள் தான் கேனையன். இல்லை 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 நான் தான் கேனையன். ஏய் பைத்தியக்காரா, உங்க அப்பனை பெத்த பாட்டியை வயசு வராம உங்க அப்பனுக்கு உங்க உங்க பாட்டி, உங்க பாட்டிக்கு உங்க அப்பா எப்படி பிறந்திருப்பான், உங்க அப்பனுக்கு நீ எப்படி பிறந்த?
நான் எங்க அப்பனுக்கு பிறக்கலையே, எங்க அம்மாளுக்கு தானே பிறந்தேன்.
ஆ கரெக்டு, அதுதானே கேட்டேன்.
என்னை பெத்தது எங்க அம்மா தானே.
ஏங்க அவங்க அப்பனுக்கு பிறக்கலையா, அவங்க அம்மாவுக்கு தான் பிறந்தானம்மா.
சரி, இவன் பிறக்கும் போது அவங்க அப்பங்காரன் எங்க போனான்?
ஏய் உங்க அப்பக்காரன் எங்கடா போனா?
எங்க அப்பா ரிக்குவாட்டிக்கு போயிட்டோம்.
அவங்க அப்பா ரிக்கு வட்டிக்கு போயிட்டானா வாங்க.
ஏண்டா அவங்க அப்பா அங்க ரிக்கு வண்டிக்கு போனா, அவங்க அப்பா அங்க ரிக்கு வண்டிக்கு போயிட்டு இவங்க அம்மா எப்படி இவனை பெற்றிருக்கோம்?
ஆ
வித்தியாசமான பதிலா இருக்குது.
ரிக்கு வட்டிக்கு போனா உங்க அம்மா எப்படி ஒன்று போய்க்கும்?
டாக்டர் தான் இருக்கிறாங்கல்ல ஆஸ்பத்திரியில.
எதுக்கு? அட ஏங்க அவங்க அப்பா வந்து அவங்க அம்மா மோசம் பண்ணிட்டு போயிட்டு வராமா.
ஆ ஏய் மாசமா?
மாசம் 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 பண்ணிட்டு அப்புறம் ரிக்கு வண்டிக்கு போயிட்டாரு.
சரி.
அதுக்கப்புறம் 10 மாசம் கழிச்சு வந்து, 10 மாசம் இல்லை, இவன் 7.5 மாசத்துலேயே பிறந்துட்டான்.
ஆ ஒரு மாசத்துல பிறந்தவனா?
ஆமாம், அதனால அப்படி பேசுகிறேன்.
அதுதான் இப்படி பேசிட்டு இருக்கிறான். ஆ சீக்கிரமா ஆவாச்சு.
இரு கூட்டிகிட்டு வரேங்க. நான் வானா அடி வாங்க முடியலண்ணா,
ஏ தம்பி,
வலிக்குது வா. எதாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம்.
இல்லப்பா வந்து என்ன புண்ணியம், நிறைய கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு.
ஏன்? சரி
நான் வாங்கி என்னப்பா பண்றேன்?
ஐயா ஐயா என்னாச்சு?
ஏன் அதாவது எனக்கு வாட ஊடா வாசலா பொண்டாட்டியா புள்ளையா
ஆ எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை. ஒரு அனாதை அன்னக்காவடி, ரோடு ரோடா தெரு தெருவா சுத்துறவன், திண்ணை கண்ட இடத்துல படுத்துக்குவேன், அப்புறம் தண்ணி கட்ட இடத்துல குடிச்சிக்குவேன்.
ஆமாம் ஆமாம் தெரியும். ஆமாம் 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 ம் ஆமாம். ஆ
அதனால அவர் கொடுக்கறத நான் வாங்கி என்ன பண்றேன்?
அதனால் ஆ நான் குடும்பஸ்தன்.
நீ என்ன பண்ற, உனக்கு ஒரு உதவி பண்றேன். நீ குடும்பஸ்தன்.
ஆமாம், நிறையா கடன் வேறு வாங்கி வச்சிருக்கிறேன்.
அதனால அவர்கிட்ட என்ன சொல்ற?
ஆ என்ன சொல்கிறேன்?
காசோ பணமோ சொத்தோ சுகமோ நோட்டோ அது இதெல்லாம் இது பிரிச்சு கேட்காத.
ஆ ஆ
எது இருந்தாலும் சரி, அவனுக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதெல்லாம் எனக்கே கொடுங்க.
ஆ அவனுக்கு என்ன கொடுக்குறீங்களோ அது எல்லாம் எனக்கே கொடுங்க.
எனக்கு கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
சரி.
குடும்பம் பெருசு, 3 பொண்டாட்டி 9 பொட்டை பிள்ளைங்க.
ஆ ஆ 3 பொண்டாட்டி அப்படியா?
யார் உனக்கு? 9 பொட்டை பிள்ளைங்க.
ஆமாம். ஆ கரெக்ட்.
குடும்பம் பெருசு, அவனுக்கு எது கொடுத்தாலும் எனக்கே கொடுங்க அப்படின்னு வாங்கிக்கோ.
ஆ சரி. அப்படியா?
ஆனால் ஒன்று வேணாண்டா, அவனுக்கு தான் கொடுப்பேன் அப்படிம்பாரு.
ஒன்றும் பிரச்சனையில் வராது. ஆ
கெஞ்ச வரல கெஞ்சிக்கோ, இல்லை அப்படின்னா கூதி மூடி குடுறான்னு கேளு.
ஆ அப்படி கேட்குதா?
ஆ வராது.
ஒன்றும் பிரச்சனை வராதில்ல. உன்னை நம்பி போகிறேன். என்ன?
நீ போய் வாங்கி பாரு, வாங்க முடியாதுனால பாவம்.
ஆமாங்க.
வந்தானா இல்லையா?
ஏங்க வர்றாங்க.
நிறைய கொடுக்க வேண்டும் அவனுக்கு.
அவனுக்கா?
ஆமா.
வேணாங்க, எனக்கே கொடுங்க.
முடியாதப்பா.
அவன் ஒரு அனாதைங்க, அவன் ஒரு அன்னக்காவடி. அவன் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை.
ஓஹோ, ஆயிரமே இருந்தாலும் என்ன எனக்கு பின்னால் இருப்பவன் அவன்.
ஆ ஆ அதை
அவனுக்கு தான் கொடுப்பேன். எதை கொடுத்தாலும் வேண்டான்னு மட்டும் சொல்ல மாட்டான்.
இருக்கட்டுங்க.
ஆ ஆ
அவன் அனாதை, அவனுக்கு கொடுக்காதீங்க. நான் குடும்பஸ்தன். 3 பொண்டாட்டி 9 பொட்டை பிள்ளைங்க எனக்கு.
ஓஹோ, அப்படியா?
ஆமாம், அதனால் எது கொடுத்தாலும் எனக்கே கொடுங்க.
ஆ, அவன் எவ்வளோ கொடுத்தாலும் வாங்குவான்.
ஆ நானும் வாங்குவேன், எனக்கு கொடுங்க.
ஆ, வேண்டாமப்பா, பாவமா தெரியுது ஒன்று பார்த்தா.
எனக்கு கொடுங்க.
முடியாதப்பா,
நான் நல்லவங்க, எனக்கு கொடுங்க.
முடியவே முடியாது.
எனக்கு கொடுத்துதான் ஆகணும்.
அவனுக்கு தான் கொடுப்பேன்.
எனக்கு கொடுத்தே ஆகணும்.
முடியாது, அவனுக்கு தான் கொடுப்பேன் நான்.
ஏ கூலி போட்டு கொடுறா எனக்கு. ஐயோ அப்பா சாமி, ஐயோ அப்பா சாமி, ஐயோ அப்பா சாமி.
போதுமா?
ஏய் கேமரா தூக்கி அடிச்சு போடுவேன்.
தம்பி வாங்கிட்டியா?
என்ன என்ன கொடுக்குறாருன்னா அடி கொடுக்குறாரு.
என்ன அப்புறம் நான் வந்தா எனக்கு தான் கொடுப்பான்.
வேணா சாமி, சாமி வேணாம்.
அப்படியா?
ஆமா வா, எதா இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம்.
தைரியமா போ, பயப்படாத.
ம்.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, என் அக்காமாக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்கிறவன் கில்லாடி.
ஆ, ஆஹா,
என் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில எங்கேயும் போய் கொஞ்சில.
அடடா,
டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா, டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்காமாக வந்து நின்னா முன்னாடி. ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால, காலையில் எழுந்து கோலம் போட இல காதல சவுண்டு கேட்டு நானு எழுந்தண்டா எழுந்து பார்க்க இல ஜன்னலை திறந்துண்டா, கொஞ்சம் குமரியே கண்ணுல பார்த்தண்டா, அவ என்ன பார்த்தா
ஆஹா, ஆஹா ஏப்பா
நான் அவளை பார்த்தேன். கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சி, காதல் வந்து ஒட்டிக்கிச்சி. டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே, டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி கண்ணாடி ஏ அக்காமாக வந்து நின்னா முன்னாடி. சென்னை மாநகரிலே சவுத் உஸ்மான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரில் கலசு வாங்கி தந்த பகவான் கடையில கட்பீசு வாங்கி தந்த கண்ணுல அளவெடுத்து ஜாக்கெட்டு தச்சு தந்த தேவி தியேட்டரில காதல் கோட்டை படம் பார்த்தேன்.
அடடே. ஆஹா அடடே.
அவ என்ன தொட்டா
ஆஹா ஏப்பா என்னாச்சு?
நான் அவளை தொடல, அவளை கொரோனா வந்துருச்சுங்க.
ஏன் சாமி?
கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சி, காதல் வந்து ஒட்டிக்கிச்சி. டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே, டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே, டாவு டாவு டா.
யாருடா டே டே அதான்
ஐ உங்களை இல்லைங்க, உங்களை இல்லைங்க, டே ஏய் உங்களை டேய் டாவு டாவு டாவுடா.
கோமாளி தூக்கு போட்டு சாவுடா.
என்ன கோலா பாரு, தூக்கு போட்டு தான் சொல்றேன். ஏய் இரு பேசிக்கிறேன் உன்னை. சாமி எஜமா வணக்கம். எப்ப வந்தீங்க? ஏன் வாந்தி எடுக்கிறீங்க? ஐயோ ஐயோ
ஆறு வந்து எடுக்கிறேன்.
ஆண்டீங்களா?
ஆனந்தத்தில் சிரிக்கிறேன்.
அட சிரிக்கிறீங்களா? ஆ சரி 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 அருமா. ஆ சரிங்க எஜமா. ஆமாம் எப்போ வந்தீங்க?
இப்பொழுது நான் வந்து எங்கடா போன எவ்வளவு நேரம்
ஏங்க வந்தீங்களா? ஒரு ஆண் அனுப்பியிருக்கலாம் இல்லை?
அனுப்புன்னு ஒருத்தன் வந்தானே.
எவன்? ஆ அவன் கோட்டரை கடைக்கெல்லாம் கூப்பிட்டான்.
அப்படியா சங்கதி?
ஆ விட்டுருங்க.
சரி, போனால் போகிறது. இன்றைய தினத்திலே இந்த தீப ஒளியிலே திருத்தவையிலே அதாவது ஆண்டோர் சான்றோர் பெரியோர் சிறியோர் அத்தனை நல்லுள்ளங்களும் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
அவருக்கெல்லாம் நம்முடைய கலைவாணி நாடக கலைக்குழுவின் சார்பாக வாத்தியார் ஹரிதாஸ் பொன்னுசாமி நம்முடைய நாடக வாத்தியார் கலைக்குழுவின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்.
ஆ ஆ சார்பாக ஆ ஆ வணக்கம் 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 வணக்கம்.
வந்துடுவார்களா?
இந்த தூங்குறவங்களுக்கு டபுள் வணக்கம்.
ஏய் வெடி வெடி கண்ணு முழிச்சு இடுப்பு வலிக்க உக்காந்து கூத்து பார்க்குறாங்க.
ஆ ஆ ஆமாம்.
எப்படியோ ஆடுறாங்க, என்னமோ பாடுறாங்க, நமக்கு என்னன்னு தூங்குறாங்க.
ஆ ஆ
அவங்களுக்கு டபுள் வணக்கம். வெடி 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 30ம் நம்ம கூத்தை பார்த்து ரசிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வணக்கம் வேணாம்.
ஆ இல்லைங்க, அவங்க வேணும்னு தூங்குறாங்களா?
என்னது? ஏன் என்ன என்ன காரணம்?
நீங்கள் ஒரு பக்கம் சாமிக்கு வேண்டுதலைங்க.
முனியப்பனுக்கு வேண்டுதலை.
ஆ ஆமாம்.
அடேடே
நம்ம சாமி என்ன வேண்டிக்கிறோம்?
சாமியா முனியப்பா
சாமி முனியப்பா, வேணாம், இதை குடிச்சேன். நான் நினைச்ச காரியம் நடந்துருச்சுன்னா உனக்கு ஆடு வெட்டுறேன், கோழி அறுக்கிறேன், பொங்க வைக்கிறேன், மாவளை கிடக்கிறேன், அளவு குத்துறேன், அக்னி இறக்கிறேன், பூ மிதிக்கிறேன், மொட்டை அடிச்சுக்கிறேன், மணி எடுத்து வைக்கிறேன், வேல் எடுத்து வைக்கிறேன், தட்டை எடுத்து வைக்கிறேன், இது மாதிரி கூத்து வைக்கிறேன்னு வேண்டுறோம்.
ஆமா வேண்டாம்.
செலுத்தும் போது ஆயிரக்கணக்கில் காசு பணம் செலவாகுது.
காசு பணம் செலவாகும்.
ஆனால் இந்த தூங்குற வேண்டுதலுக்கு பாருங்க, 10 ரூபா செலவு கிடையாது.
ஆமா, அது எப்படிரா?
போன தடவை வேண்டிக்கிட்டாங்க.
ஆஹா, கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி.
எப்ப? கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி வேண்டிக்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ
சாமி முனியப்பா, தொலைவர் முனியப்பா, நான் நினைச்ச காரியத்தை நீ நிறைவேற்றிட்டீங்கன்னா உனக்குன்னு திருவிழா பெருவிழாவை கொண்டாடி, அதாவது கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டல பூஜை நிறைவு நாள் அன்னைக்கு எளிமையாடி செட்டு கொண்டு வந்து கூத்து வைப்பாங்க.
ஆ ஆ முடிஞ்சு ஆ ஆ கூத்து ஆடுவாங்க.
ஆமா, அதுக்குள்ள நான் நினைச்ச காரியத்தை நீ மட்டும் நிறைவேற்றிட்டீங்கன்னா உனக்குன்னு கூத்தாடும் போது ஆடுற இடத்துல உன் கோயிலுடைய வந்து பந்தல் கடியில பேசாம கூத்துமாக படுத்து தூங்கி போடுறேன் அப்படின்னு வேண்டுதலை வச்சு அந்த முனியப்ப சாமி அவங்க கோரிக்கை நிறைவேற்றிட்டாரு.
ஆ நிறைவேற்றிட்டா ஆ ஆ அடே சாமி ஆ ஆஹா டே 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 எப்படி?
அதனால வேண்டுதலை செலுத்துறாங்க. வேண்டுதல் எப்படி முனியப்பா, ஏன் சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் படுத்துக்கிட்டே தூங்கலனா கூட உக்காந்துக்கிட்டாவது இப்படி பேய் ஆடுற மாதிரி தூங்குறேன் அப்படின்னு வேண்டிட்டாங்க.
ஆ முடிஞ்ச அளவுக்கு தூங்கலனா கூட ஆஹா ஏ சாமி, ஏன்னா ஏன் ஏன் அப்படி அவங்களுக்கு ஒரு பொல்லாப்பு போடக்கூடாதுன்னா,
அதனால ரெண்டு பேருக்கு டபுள் வணக்கம். சண்டைக்கு வந்துடுவாங்க, ஏன்டா கோமாளி எல்லாத்துக்கும் வணக்கம் பண்ணு எங்களுக்கு பண்ணல.
ஆட தூங்குறவங்களுக்கு பண்ணலையோ அவங்க காலையில் எந்திரிச்சு நமக்கு சண்டைக்கு வருவாங்க.
ஆமாம், ஆனால் உள்ளூரில் அந்த பொல்லாப்பு நமக்கு எதுக்கு?
வேண்டவே வேண்டாம். அவங்களுக்கு டபுள் வணக்கம்.
வணக்கம். ஆ சரி.
இன்றைய தினத்தில் இந்த தீபாவளியில திருச்சபையில நாம் நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ, அப்படி ஒரு கூத்தா?
ஏண்டா
அப்பா கூத்து பாரு கேட்டுக்கவா, கூத்து பேர் கேட்டுக்க.
விளையாட்டுக்காரன் ஏய்,
ஓய், ஆ சரி சரி.
இன்றைய தினத்திலே நாம் நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ என்ன?